சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுன்னு கேட்கும்போது நல்லா ஹெல்த்தியாக என்ன செஞ்சு கொடுக்கலான்னு யோசிச்சிங்கன்னா இந்த திரட்டுப்பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டான இந்த ரெசிப்பியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ புழுங்கலரிசி எடுத்து அதை 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் ஆட்டிக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். நல்லா கெட்டியாக இந்த மாவை ஆட்டி எடுக்கும்போது தான் நல்லா பக்குவமாக இந்த திரட்டுப்பாலை நம்ம செய்ய முடியும். மாவை வடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மாவை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவை கிரைண்டரில் சேர்க்கும் போதே ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊறுனா போதும். எந்த பாத்திரத்தில் நம்ம திரட்டுப்பால் செய்ய போகிறோமோ அதில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து லேசாக கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் அதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்ச மாவை உரலில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மாவை பிழியும் போது கொஞ்சம் விட்டு விட்டு பிழிங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். கொதித்த பிறகு பாருங்கள், இப்போ லைட்டாக அந்த மாவெல்லாம் வெந்து மேலே வந்திருக்கு. இப்போது அடுத்ததாக உரலில் ரெண்டாவது தடவை மாவை சேர்த்து இப்போ பிழிஞ்சு எடுத்துக்கணும். பிழிஞ்ச உடனேயே அடுத்த உரல் மாவை உடனே பிழிஞ்சிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது போல் கொதித்து அந்த மாவு லேசாக வெந்து மேலே வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் திரும்பவும் மூணாவதாக மாவை எடுத்து உரலில் சேர்த்து இதை மாதிரி விட்டு விட்டு பிழிஞ்சுக்கணும். இது போல் அரைச்ச மாவை உரலில் சேர்த்து கொஞ்சம் கேப் விட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாவையும் பிழிஞ்சாச்சு. ஏதாவது 1 2 கட்டியாக இருந்ததுன்னா அதை லைட்டாக நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இதை அதை திக்னஸ் கொடுக்கறதுக்காக அந்த கரைச்ச மாவை இதில் சேர்த்துடலாம். இந்த டைமில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை கிலோ மாவை எடுத்து நம்ம அரைச்சி கொழுக்கட்டை செஞ்சுருந்தோம். இதுக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். வெல்லம் எல்லாத்தையும் பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது சுத்தமான தூசி மண் எதுவும் இல்லாத சுத்தமான வெல்லம், அதனால் இதை அப்படியே சேர்த்துக்கிறோம். தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபி வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக தேவைப்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு முழு தேங்காவை துருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் முதல் பால் ரெண்டாம் பால் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டாவதாக எடுத்த பாலை முதல்ல சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கணும். நம்ம மாவு அரைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் கொஞ்சமாக இதில் சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெல்லம் கரையாமல் இருந்தால் கூட அந்த சூட்லேயே நல்லா இலகி வந்துடும். அடுத்ததாக நம்ம முதல்ல எடுத்த தேங்காய் பால், அதாவது திக்கான தேங்காய் பாலை இப்போ சேர்த்துடணும். தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்டான தேங்காய் திரட்டு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சர்வ் பண்ணிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
Thanks for watching.